சாப்பிட்றதினுடைய ஒழுக்கங்கள், எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். சரியா? சாப்பிட்றதுடைய ஒழுக்கம்னு சொன்னால் மற்றவங்க சாப்பிட்ற மாதிரி அப்படியே போய் சாப்பாட்டு முன்னால் போய் உட்காந்து அப்படியே போட்டு பிணைவாங்க சில பேர். பார்த்துருக்கியா? சில ஹிந்து மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க சாப்பாடை இப்படி இப்படி தான் பிசைஞ்சு தான் சாப்பிடுவாங்க. இலையிறந்து அப்படி அப்படி அப்படியே பிணைஞ்சு அப்படி பிணைஞ்சு அப்படி உருட்டி டபக்கு மேலே போடுவாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது. அப்போ நமக்கு முஸ்லீம்கள் நமக்குன்னு ஒரு சாப்பாட்டு ஒழுக்க முறைகள் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுருக்காங்க, அதை சொல்லி தந்திருக்கிறாங்க. எப்படி சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்பி வாழ்பவர் எப்படி உண்ண வேண்டும் அப்படிங்கிறத சொன்னாங்க. இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னால் நம்ம ரெண்டு கையும் நல்லா கழுவணும். நிறைய பேர் கை கழுவுறேன் அப்படிங்கிற பேரில் குழாயில் கையை காமிச்சிட்டு வந்துடுவாங்க இப்படி இப்படி. அப்படி செய்யக்கூடாது. கையை நல்லா தேய்ச்சி ரெண்டு கையை கழுவணும், ரெண்டு கை கழுவணும். நீ கேட்கலாம், அதற்கு ஒரு கையினால தானே சாப்பிட போகிறோம், ஏன் ரெண்டு கையை கழுவணும் அப்படின்னு. ரெண்டு கையில தான் சாப்பிட போகிறோம், ஒரு கையில் சாப்பிட மாட்டோம். ஒரு கை நம்ம சாப்பிட்டாலும் கீழே விழக்கூடிய உணவுப் பொருள் என்ன செய்வோம், இடது கையினால் எடுத்து க்ளீன் பண்ணி போடுவோம். அதே போல் ரொட்டி மாதிரி பொருளாக இருந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டு கையை வச்சு பிக்கலாம். ஒரு கையினால் எப்படி பிக்க முடியும்? முடியாது. அப்போ ரெண்டு கையினால் அதுக்கு தான் ரெண்டாவது கையை கழுவணும். அதுக்கு தான் என்ன செய்யணும், ரெண்டு கை சுஃப்ரா விரிக்கணும். சுஃப்ரா நான் முதல்ல சொன்ன மாதிரி சுஃப்ராங்கிறது முதல்ல சுத்தமாக இருக்கணும். சில வீடுகளில் சுஃப்ரா வச்சுருப்பாங்க, அதை எடுத்து மோந்து பார்த்தாலே நாறும். பார்த்துருக்கீங்களா? சுஃப்ரா அது சுஃப்ராவே கிடையாது. அதுக்கு வெறும் தரையில் வச்சு சாப்பிட்டு போயிடலாம். சுஃப்ரான்னு சொன்னால் சுத்தமாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும். ஏன்னா நாம் அதை விரித்து சாப்பிட்றதுக்கு காரணமே நாம் சாப்பிடும்போது உணவு. அப்போ அந்த சுஃப்ரா வந்து நல்லா சுத்தமாக இருக்கணும். சுஃப்ரா சுத்தமாக இல்லாமல் இல்லை, சுஃப்ரா வந்து சுத்தமாக இல்லாமல் அது அசிங்கமாக இருந்துச்சுன்னு சொன்னால் நல்லா இல்லைல்ல, ஸ்மெல் வரக்கூடாது. அதனால் சாப்பிட்டு முடித்தோன்னு முதல்ல சுஃப்ராவை நல்லா கழுவி காய போடும். சரி, இப்போ ரெண்டு கை கழுவியாச்சு, தட்டு வச்சாச்சு, தட்டில் சாப்பாடு சால்னா எல்லாம் போட்டாங்க. போட்ட உடனே என்ன செய்யணும்? பிஸ்மில்லா சொல்லணும். என்ன சொல்லணும்?
பிஸ்மில்லா.
பிஸ்மில்லா சொல்லி தான் சாப்பிடணும். பிஸ்மில்லாஹி வ அலா பரக்கத்தில்லா சொல்லுங்க.
பிஸ்மில்லாஹி வ அலா
பிஸ்மில்லாஹி
பிஸ்மில்லாஹி வ அலா
வ அலா பரக்கத்தில்லா
பரக்கத்தில்லாஹ்
சொல்லி சாப்பிடணும். பிஸ்மில்லா சொல்லி நீங்கள் சாப்பிடலைன்னா சரியான முறையில் வயிறு நிரம்பாது. அந்த உணவின் மூலமாக என்ன பலன் நமக்கு கிடைக்கணுமோ அது கிடைக்காம போயிடும். அல்லாவின் பெயர் சொல்லி தான் நம்ம சாப்பிடணும். அதே மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அல்லாவுக்கு நன்றி செலுத்தணும். அல்ஹம்துலில்லா. ரெண்டு ரெண்டு கவலம் சாப்பிட்டோம், அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் புகழணும், அல்லாவுக்கு நன்றி செலுத்தணும். ஏன்னா அந்த உணவு கொடுத்தது யார்? அல்லாஹ் தான். அந்த உணவின் மூலமாக நமக்கு பசியாறுகிறது, அதன் மூலமாக நமக்கு உடம்புக்கு தாக்கத்து கிடைக்குது. அதனால் உணவு உண்ணும்போது இடையிடையே அல்ஹம்துலில்லா சொல்லணும். ஒருவேளை ஆரம்பத்தில் பிஸ்மில்லா சொல்ல மறந்துட்டோம் அப்படின்டா, 2-3 உருண்டையை வாயில் போட்ட பிறகு ஆஹா பிஸ்மில்லா சொல்லலையே அப்படின்னு ஞாபகம் வந்துச்சுன்னா சொல்லுங்க, பிஸ்மில்லாஹி
பிஸ்மில்லாஹி அவ்வலஹு
அவ்வலஹு வ ஆஹிரஹு.
வ ஆகிரஹு.
இந்த துவாவும் ஓதும். சரியா? இப்போ சாப்பாடு நம்ம தட்டில் போட்டாங்க, இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னா பிஸ்மில்லா சொல்லி சிறு சிறு பிடிகளாக எடுத்து சாப்பிடணும். என்ன செய்யணும்? சிறு சிறு பிடிகளாக எடுத்து சாப்பிடணும். நம்ம கூட ஒருவர் உட்கார்ந்து சாப்பிட்றாருன்னு சொன்னால் அவருக்கு விட்டு கொடுக்கணும். நாமே பார்த்து கறியை பொறுக்கி பொறுக்கி தின்றக்கூடாது, அவருக்கும் கொடுக்கணும். விட்டு கொடுத்து சாப்பிடணும். அல்லாவுக்கு நன்றி செலுத்தி சாப்பிடணும். தனக்கு முன்னால் என்ன உணவு இருக்குதோ அதை தான் எடுத்து சாப்பிடணும். அது இல்லாமல் நடுவில் இருந்து கை வைக்கக்கூடாது. செல்லதான் சொன்னாங்க, உணவு தட்டின் நடுவில் பரக்கத்து இறங்குகிறது. அதனால் நீங்கள் நடுவில் கையை வச்சிங்கன்னா பரக்கத்து இறங்குறது கட்டாயிரும். இப்போ ஓரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து சாப்பிட்டு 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 அப்போ ஓரத்துலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் நடுவில் இறங்குற பரக்கத்து இறங்கிக்கிட்டே இருக்கும், ரொம்ப நேரம் வரைக்கும் இறங்கும் அல்லாஹ்வுடைய அருள். நம்ம நடுவில் கையை விட்டு இப்போ பேரட்டி கிரட்டி சாப்பிட்டோம்னு சொன்னால் பரக்கத்து கட்டாயிரும், அருள் இறங்குறது கட்டாயிரும், அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால் நடுவில் சற்று கூடுதலான நேரம் பரக்கத்து இறங்குறதுக்காக நம்ம ஓரமாக இருந்து சிறு சிறு பிடிகளாக எடுத்து சாப்பிடணும். சாப்பிடும்போது ஓயாமல் தண்ணியை குடிச்சிட்டு குடிச்சிட்டு சாப்பிடக்கூடாது. அது ஆரோக்கியத்துக்கு கேடு. அது என்னது? ஆரோக்கியத்துக்கு கேடு. ஏதாவது ஒரு விக்கல் மாதிரி வருதுன்னா கொஞ்சம் ஒரு மிடல் தண்ணி குடிச்சிக்கலாமே தவிர, சில பேர் ஒரு வாய் வச்ச உடனே கொட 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 கொடன்னு தண்ணி குடிப்பான். அப்படி என்ன செய்யக்கூடாது?
அதே போல் தண்ணீரோ அல்லது டீயோ பாலோ இந்த மாதிரி உள்ள வஸ்துக்கள் சாப்பிடும்போது உட்கார்ந்து சாப்பிடணும். வலது கையினால் பிடிச்சி சாப்பிடணும். முடிஞ்ச அளவுக்கு தலையை மறைச்சி சாப்பிடணும். பிஸ்மில்லா குடிச்சு சொல்லி குடிக்கணும். அதே போல் சிறு சிறு மிடர்களாக குடிப்பது. தண்ணி குடித்தா எப்படி குடிக்கணும்? ஒரேடியாக கட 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 கடன்னு ஊற்றுறாங்களா இல்லையா? டம்ளரை தூக்கிட்டு அப்படி தூக்கிட்டான்னு சொன்னால் காலியான பிறகு தான் எடுப்பான். அந்த மாதிரி செய்யக்கூடாது. கொஞ்சம் குடிக்கணும், கொஞ்சம் எடுக்கணும், கொஞ்சம் குடிக்கணும். அப்படி செஞ்சால் தான் நல்லது. இல்லைன்னா ஏர் டைட் ஆகும். என்ன ஆகும்? மூச்சு பிடிக்கும் தெரியுமா சில பேருக்கு. அது காரணம் என்ன? ஒரேடியாக குடிக்கிறதுனால தான். அதனால தான் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போவே சொல்லிட்டு போயிட்டாங்க. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ சொன்னாங்க? 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இப்படி தான்ப்பா சாப்பிடணும், இப்படி தான்ப்பா தண்ணி குடிக்கணும்னு சொல்லி. சரி, அதே மாதிரி வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. வயிறு முட்டை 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 சாப்பிடக்கூடாது. ஒரு ஆள் என்ன செஞ்சான்னா, கல்யாண வீட்டுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வாழைப்பழத்தை கையில் வச்சுக்கிட்டே வந்தானா வெளியே. வாழைப்பழத்தை கையில் வச்சுக்கிட்டே வெளியே வந்திருக்கிறான். அப்போ ஒரு ஆள் கேட்டிருக்காரு, என்னப்பா எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டா வாழைப்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு வரையா, அதையும் சாப்பிட வேண்டியதானேன்னு. இப்போ அவர் சொன்னான்னா, வாழைப்பழம் உள்ளே போகிறதுக்கு இடம் இல்லைன்ட்டான். வாழைப்பழம் அப்படின்னா என்ன? கழுத்து வரைக்கும் இருக்குது சோறு. எப்படி இருக்குது?
கழுத்து வரைக்கும் இருக்கு.
கீழே குனிஞ்சாங்கன்னா கொட்டிடும் சோறு. அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது, அது ஆரோக்கிய கேடு. அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. வயிற்றை நாலாக பிரிச்சிடணும். நாலாக பிரித்து ஒரு பகுதி சாப்பாடு, ஒரு பகுதி தண்ணி, ஒரு பகுதி மூச்சு விடுறதுக்கு, ஒரு பகுதி ஃப்ரீயாக இருக்கணும். வழக்கமாக நீங்கள் வந்து 8 இட்லி சாப்பிட்றீங்கன்னா 4ல் 1 சாப்பிட்ணும், 2 இட்லி சரியாக வரும். 4ல் ஒரு பகுதி உணவு, 4இல் மறுபகுதி தண்ணீர், 4இல் மறுபகுதி மூச்சு விடுறதுக்கு, 4ல் ஒரு பகுதி ஃப்ரீயாக இருக்கணும். வயிறு முட்டை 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 சாப்பிட்றது என்ன ஆகுதுன்னா சரியாக செமிக்காது, ஜீரணமாகாது. அப்படியே புளிச்ச ஏப்பம் வரும், கேஸ் ஃபார்ம் ஆகும், மோஷன் பிரச்சனை வரும், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். இப்போ சின்ன பிள்ளைங்க, இப்போ உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. பெரியவங்க நிறைய பேருக்கு வந்து ஏப்பம் வருது, புளிச்ச ஏப்பம் வருது, ஜெலூசில் லாவா ஜெலூசில் லாவ் சொல்லுவாங்களா இல்லையா? ஜெலூசில் காய்ங்க, கேஸ்ட்ரிக் கோலியான் காய்ங்க.
என்ன ஆகும்? அப்போ வயிறு உப்புசமாயிரும், சாப்பிட முடியாது. அப்போ அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். அதனால் என்ன செய்யணும்னு சொன்னாங்க, இந்த மாதிரி ஒழுக்கங்களை பேணி சாப்பிடணும். சாப்பிட்டு முடித்த உடனே நல்ல தட்டையில் உள்ள பருக்கையெல்லாம் நல்லா எடுத்து வலித்து சாப்பிடணும். அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே போட்டுறக்கூடாது. நிறைய பேர் தட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டு முடிச்சிருப்பான், பார்த்தா அதில் அங்கங்கே அங்கங்கே சோறு பருக்கையாக இருக்கும், அங்கங்கே உணவு துகளாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும் அவன் தட்டை பார்த்தாலே. அப்படி சாப்பிடக்கூடாது. அருவருப்பாக சாப்பிடுவாங்க சில பேர். டீசெண்டாக அழகாக சாப்பிடணும், நீட்டாக சாப்பிடணும், நீட்டாக சாப்பிடணும், டீசெண்டாக சாப்பிடணும், நல்லா அழகாக சாப்பிடணும், பொறுமையாக சாப்பிடணும், நல்ல மென்று சாப்பிடணும். உணவு என்ன செய்யணும்? நல்லா மென்று வாயில் நல்லா அரைச்சி உள்ளே தள்ளணும். நீ அவசரத்தை படக்கு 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 படக்குன்னு சாப்பிட்டா உள்ளே உள்ள மிஷினுக்கு வந்து வேலை அதிகமாக போயிடும். உள்ளே உள்ள மிஷின்கள்லாம் வந்து நாசூக்கானது. நீ அப்படியே முழுங்காமல் அரைக்காமல் உள்ளே தள்ளிட்டேன்னா அந்த மிஷினுக்கு வேலை அதிகமாக போயிடும். அந்த மிஷினுக்கு என்ன ஆகும்? வேலை அதிகமாக போயிடும்ல. அதில் சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கக்கூடாது. சாப்பிட்ட உடனே நீங்கள் கட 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 கடன்னு நிறைய பேர் தண்ணி குடிக்கிறோம். என்ன ஆகும் தெரியுமா? சாப்பிட்ட உடனே தண்ணி குடித்தா சொல்லுங்கள், செமிக்காது. ஒரு மிக்சி இருக்குது, மிக்சியில் ஒரு 2 துண்டு தேங்காயை போட்டுட்டு சின்ன சின்னதாக வெட்டி போட்டுட்டு ஒரு ட்ராப் தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா அதை அரைஞ்சிரும். மிக்சியில் தேங்காய், மிக்சி தான் வயிறுன்னு வச்சுக்கோ, மிக்சி தான் வயிறு, மிக்சி அந்த இது. அதில் தேங்காய் அரைக்கிறது, தேங்காய் போட்டாச்சு, துருவி போட்டாச்சு, இல்லைன்னு சொன்னால் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ என்ன செய்வாங்க, அம்மா 2 சொட்டு தண்ணி ஊற்றி அப்படி மிஷினை திருக்கி விடுவாங்க, சல்லுன்னு அரைச்சிருவாங்க. இப்போ 2 சொட்டு தண்ணி விடுறதுக்கு பதிலாக 2 கிளாஸ் தண்ணியை ஊற்றுறாங்க. இவ்வளோ போல் தேங்காயை போட்டுட்டு 2 கிளாஸ் தண்ணியை தூக்கி ஊற்றி நீங்கள் அரைச்சிங்கன்னா தேங்காய் அரையுமா? அப்படியே உருண்டுக்கிட்டே வரும், தண்ணியோடு சேர்ந்து உருண்டுக்கிட்டே வரும், அரையாது. அதே மாதிரி தான் நம்ம சாப்பிட்டுட்டு கட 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 கடக்குன்னு தண்ணியை குடித்தா இந்த தண்ணி சோறு கறி எல்லாம் போய் அப்படியே உருண்டுக்கிட்டு வருமே தவிர அது செமிக்காது. செமிக்கிறதுக்கு நாளாகவும் நேரமாகும், வயிற்றுல கேஸ் ஃபார்ம் ஆகும். புரியுதா நான் சொல்கிறது லாஜிக்கு? அதனால் என்ன செய்யணும், சாப்பிட்ட உடனே தண்ணி ஒரு அரை மணி நேரம் விட்டுறணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் 20 நிமிஷம் கழித்து நம்ம தண்ணி குடித்தோண்டா அதுக்குள்ளே அந்த மிஷின் ஆகிறது ஓரளவு அரைச்சி கொண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அல்லாஹ் ஒரு மிஷின் வச்சுருக்கான், அதை நம்ம என்ன செய்யணும், பாதுகாக்கணும். சும்மா கண்டதையும் சாப்பிடக்கூடாது. கண்டதையும் வெளியில் விற்கிற பண்டங்கள்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. போண்டா பஜ்ஜி இந்த மாதிரி விற்கிறாங்களா இல்லையா? நான் அதாவது நல்ல டீசெண்டாக நல்லா சுத்தமாக செய்கிறாங்கன்னு சொன்னால் அதை வாங்கி சாப்பிட்றது தப்பு இல்லை. ஆனால் கண்ட நேரத்துலையும் கண்ட பண்டங்களையும் வாங்கி சாப்பிடக்கூடாது. சாக்லேட்டு இருக்குல்ல, சாக்லேட்டு, இந்த சாக்லேட் எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிட்றாங்கன்னா சாக்லேட்டில் வந்து நம்முடைய முடி இருக்குல்ல, முடி, இந்த பாபர் ஷாப்பில் முடி வெட்டிட்டு போடுறாங்களா இல்லையா, அந்த முடியெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போய் அதை எரித்து அதை என்னெல்லாமோ ஆக்கி அதை வந்து இதில் கலக்கிறானா, சாக்லேட்டில் கலக்கிறான்னு சொல்கிறாங்க.
அதே போல் சில கொழுப்புகள், சில பன்றி கொழுப்பு இந்த மாதிரிலாம் சேர்க்குறாங்க அப்படின்லாம் என்னமோ சொல்கிறாங்க, சரியாக தெரியல எனக்கு. ஆனால் முடி, மனிதனுடைய முடிகள் அதில் பயன்படுத்தப்படுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனால் தயவுசெய்து சாக்லேட்லாம் சாப்பிடாதீங்க. அதனால் சாக்லேட் சாப்பிட்டா உங்களுக்கு சொத்தையாகுது பல், சில பிரச்சனையாகுது. அந்த மாதிரி பொருள்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. ரோட்டில் விற்கிற பண்டங்கள், ஈ முக்கிற பண்டங்கள், இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டா என்னாகும்? உடலுக்கு கேடு. வடகடை பஜ்ஜி கிஜ்ஜி சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருந்துச்சுன்னா வீட்டில் அம்மாட்ட சொல்லி போட சொல்லணும். வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். கடைங்களில் வாங்கி சாப்பிட்றது என்னென்னு சொன்னால் அதில் தூசி, காற்று, வண்டி போகுது, அவன் வடையை அடுக்கி வச்சுருக்கிறான், தூசு வருது, தூசி பூரா வடையில் வந்து விடும். வண்டி போக பொறன்னு வரும், அந்த போக பூரா அதில் வந்து விடும். இப்போ இவன் எடுத்து கொடுப்பான், அது கிருமி, நோய் பரவும் இல்லையா? பாதுகாப்பாக சேஃபாக வச்சுருக்காங்கன்னா அது வேறு விஷயம், அது புரியுதா? அதனால் இந்த மாதிரி ஒழுக்கங்களை பேணி தான் நம்ம என்ன செய்யணும், சாப்பிடணும். சரியா? இது சாப்பிட்டு முடித்த உடனே அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்அமனி வசகானி வஜஅலனி மினல் முஸ்லிமீன் அப்படிங்கிற துவாவை ஓதணும். சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹில்லதி
الحمد لله الذي أطعمني وسقاني وجعلني من المسلمين.
அத்அமனி வசகானி வஜஅலனி மினல் முஸ்லிமீன் அப்படிங்கிற துவாவை ஓதணும் இன்ஷா அல்லாஹ்.